ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நான் மீன் ஏலம் பிடிக்க குளச்சல் ஹார்பருக்கு வந்திருக்கோம்.
அங்க பாருங்க போட்டெல்லாம்.
நிறைய போட்டு நிற்குதுங்க.
அடுத்து பைக்கெல்லாம் வரும். அப்புறம் தூரி.
நிறைய போட்டெல்லாம் இருக்கு. அங்கே தான் அங்கே தான் ஏலம் போட்டுட்டு இருக்காங்க.
ஆமா ஆ வாங்க
நாங்கள் போய் ஏலம் பிடிக்கலாம் வாங்க. எங்கள் அம்மா அப்பாலாம் அங்கே தாங்க நிற்கிறாங்க.
ஆமா
கம்மிக்காம வந்திருக்காங்க. போகலாம்.
வாங்க பார்க்கலாம் பார்க்கலாம் வாங்க.
வந்துட்டோம். நல்லா ரஷ்ஷாக இருக்கு. இங்கே ஏலம் போட்டுட்டு இருக்காங்க.
படியம்மா,
இங்கே தாங்க ஏலம் போட்டுட்டு இருக்காங்க.
திரச்சி மீன் இருக்கு.
எங்க ஒரு பெரிய பெரிய திரச்சி மீன் இருக்குங்க. இங்க பாருங்க,
பெரிய.
பாத்தீங்களா எவ்வளோ பெரிய திரச்சி மீன். இதுவும் வேலத்துக்கு தான் வச்சிருக்காங்க. வாங்க பிடிக்கலாம்.
ஆமா
ஆ, எங்கள் அம்மாலாம் உள்ள நிற்கிறாங்க.
ஆமா
இந்த மீன் யாரும் ஏலம் பிடிச்சிருக்காங்க.
ஆமா.
வாங்க பார்க்கலாம். ஏலம் பிடிச்சிருக்காங்க. வாங்க.
அக்கா அடுத்த பக்கம் அங்க பாருங்க நிறைய பைக்கெல்லாம் இருக்கு.
போட்டெல்லாம் அங்கே நிறைய வரிசையாக விட்டுருக்காங்க. விசைப்படகுன்னு சொல்கிற ஒரு விசைப்படகுன்னு சொல்கிற ஒரு போட்டை வந்து நிறைய விட்டுருக்காங்க.
அக்கா அடுத்து அடுத்த புது போட்டெல்லாம்
ஆமாங்க.
இல்ல.
ஏங்க ஏலம் பிடிச்சி ஏலம் பிடிச்சிட்டு மீனை மட்டும் காமிக்கிறேன்.
ஆமா.
டாடா.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ்,
எங்கள் அம்மா தான் அவங்க. அது
நாங்கள் ஏலம் பிடிச்சிட்டு வந்திருக்கோம். வீட்டுக்கு போய் ஃபிஷ் எல்லாம் காட்டுறோம். Okay, bye.
பாய். வீட்டுக்கு போய் பார்க்கலாம்.